என்னோட நேம் பரந்தாமன், ஸ்போர்ட்ஸ் ஃபிசியோதெரபிஸ்ட்டாக நம்ம தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தில் லாஸ்ட் பன்னெண்டு வருஷமாக வேலை செஞ்சிட்ருக்கேன். ஸோ அந்த அத்லெட்ஸ் இன்ஜுரியோடு வரும்போது அவங்களோட அசஸ்மெண்ட் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு அவங்களுக்கு என்ன இன்ஜுரி ஆயிருக்கு, அதுக்கு அவங்களுக்கு என்ன பண்ணணும், பேசிக் அசஸ்மெண்ட் டெஸ்ட்டு, ப்ளஸ் அந்த அத்லெட்ஸ் வந்து திரும்பியும் ஸ்போர்ட்ஸ் போகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு உண்டான உரிய ஸ்பெஷலைஸ்டு எக்ஸசைஸ் ட்ரீட்மெண்ட்ஸ் இங்கே இருக்குது.
எஸ்டிஏடி சார்பில் ஒரு ஸ்போர்ட்ஸ் சயின்ஸ் சென்டர் உருவாக்கணும்ன்றது கோலாக இருந்துச்சு. மாண்புமிகு துணை முதலமைச்சர் வந்து பட்ஜெட் அறிவிப்பில் தமிழ்நாட்டில் ஒரு ஸ்போர்ட்ஸ் சயின்ஸ் சென்டர் உருவாக்குறோம்ன்ற ஒரு அறிவிப்பு வந்துச்சு. அந்த அறிவிப்பின் அடிப்படையில் எப்படி வந்து ஒரு பிளேயரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து நம்ம எப்படி உயர்த்த முடியும் யூசிங் சயின்ஸ், அதுதான் கோர் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் சயின்ஸ். நம்ம இந்தியாவிலேயே எல்லா ஸ்டேட்ஸ்க்கும் ஒரு எக்ஸாம்பிளாக, ஒரு முன்னுதாரணமாக நம்ம இன்னைக்கு வந்து சென்னையில் வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் சயின்ஸ் சென்டர் உருவாக்கிட்டோம்.
வந்து இன்ஜுரிஸ் எல்லாம் இருந்ததுன்னா நம்மளால் கேமில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. இப்போ நம்ம வந்து ஒரு ஆக்ஷன் பண்ணுறோன்னா இன்ஜுரி இருக்கும், பெயின் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு இப்போ லாஞ்சஸ் போடுறோன்னா காலில் லெக் ஓப்பன் பண்ண முடியாது. அந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. நம்ம இன்ஜுரிஸ் இல்லாமல் நம்ம ஃப்ரீயாக இருந்தோம்னா நம்ம வந்து கேமில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி சூப்பராக விளாட்லாம், கரெக்டாக மெடல் பண்ணலாம்.
ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு வந்து மசில் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு மசிலில் நம்ம வந்து எவ்வளோ க்ரோத் பண்ணுறோம், எந்த மசில் நம்ம ஆக்டிவ் பண்ணுறோம், எந்த மசில் நம்ம செப்பரேட்டாக ஒர்க் பண்ணுறோம், அதை பொறுத்து தான் வந்து நம்ம அச்சீவ்மெண்ட்ஸும் இம்ப்ரூவ் ஆகும்.
ஸ்போர்ட்ஸ் நியூட்ரிஷனிஸ்ட்டாக ஜாயின் பண்ணியிருக்கேன் எஸ்டிஏடியில். இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி நம்ம பசங்களுக்கு கிடைக்குதுன்றது ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குது. லிட்ரலாக சொல்லணும்னா கையால் வெட்டி வெட்டி ஒட்டி அத்லீட்ஸ் கிராஃப்ட் பண்ணுறது, பெர்ஃபார்மன்ஸ் கிராஃப்ட் பண்ணுறது தான் எங்களோட வேலையாக இருக்க போது.
இந்த சட்டமன்ற பேரவையில் பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று தமிழ்நாடு மருத்துவ பட்டப்படிப்புகளுக்கான சேர்க்கை சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று என்ற சட்ட முன்வடிவு ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டும் நீண்ட சட்ட போராட்டத்திற்கு பிறகும் மாண்புமிகு ஆளுநர் ஒப்புதல் வழங்கப்படாமல் மறுபரிசீலனை செய்திட திருப்பி அனுப்பப்பட்டது. இந்நிலையில் என் தலைமையில் ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று அனைத்து கட்சி கூட்டம் நடத்தப்பட்டு சட்ட முன்வடிவினை மீண்டும் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் அறிமுகப்படுத்துவது தொடர்பான தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டு எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று சட்ட முன்வடிவு மீண்டும் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் நிறைவேற்றப்பட்டது. மாண்புமிகு ஆளுநர் மூலம் மாண்புமிகு குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்காக ஒன்றிய அரசுக்கு அனுப்பப்பட்டது. இது குறித்து ஆயுஷ் துறை, உள்துறை, உயர்கல்வித்துறை என பல்வேறு அமைச்சகங்கள் கோரிய அனைத்து விளக்கங்களுக்கும் தமிழ்நாடு அரசு உடனுக்குடன் உரிய விளக்கங்களையும் வழங்கியது. ஆனால் இவற்றையெல்லாம் ஏற்காமல் நமது மாணவர்களுக்கு பெரும் பேரடியாக ஒன்றிய அரசு நமது நீட் விலக்கு சட்டத்திற்கு ஒப்புதலை மறுத்துள்ளது என்ற வருந்தத்தக்க செய்தியை இந்த பேரவையில் கனத்த இதயத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒன்றிய அரசு நமது கோரிக்கையை நிராகரித்திருக்கலாம். ஆனால் நீட் தேர்வு முறையை அகற்றுவதற்கான நமது போராட்டம் எந்த வகையிலும் முடிந்துவிடவில்லை என்பதையும், இந்த போராட்டத்தின் அடுத்த கட்டத்தில் நாம் எடுக்க வேண்டிய சட்டபூர்வமான நடவடிக்கைகள் குறித்து சட்ட வல்லுநர்களிடமும் கலந்து ஆலோசிக்கப்படும். மேலும் இது தொடர்பாக அனைத்து சட்டமன்ற கட்சித் தலைவர்களிடமும் ஒரு கலந்தாலோசனை கூட்டம் வரும் ஒன்பதாம் தேதி அன்று மாலை தலைமைச் செயலகத்தில் நடத்தப்பட உள்ளது. அதில் நமது சட்டமன்ற கட்சித் தலைவர்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு இத்தருணத்தில் தங்கள் வாயிலாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.